Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஏய், பைபிள்லாம் படிக்காத. ஏய், நீ போ, என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாத, நான் பைபிள் படிக்கணும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஏய், பைபிள்லாம் படிக்காத, ஒழுங்கா வீடியோ கேம் விளையாடு, போன்ல ஷார்ட்ஸ் பாரு, யூடியூப் ஷார்ட்ஸ் பாரு, பைபிள்லாம் படிக்காத. நீ போறியா இல்லையா இப்ப? இதோ பார், நான் பைபிள் தான் படிப்பேன், நான் இயேசு பிள்ளை, நான் ப்ரேயர் பண்ணணும். நீ ப்ரேயர்லாம் பண்ணாத, நான் உனக்கு ஒரு பாட்டு பாடுறேன், அப்பதான் நீ இங்கிருந்து போவ. அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, நான் இருப்பது இயேசுவின் ரத்த கோட்டைதான், என்னை நெருங்கினாலும் போவது பாதாளம்தான். அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, நான் இருப்பது இயேசுவின் ரத்த கோட்டைதான், என்னை நெருங்கினாலும் போவது பாதாளம்தான், பாதாளம்தான். சிலுவையில ஜெயித்தது எங்க அப்பாதான், அந்த ஜெய கிறிஸ்து இயேசுவுக்கு பிள்ளை நானா. அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, நான் இருப்பது இயேசுவின் ரத்த கோட்டைதான், என்ன நெருங்கினாலும் போவது பாதாளம் தான், பாதாளம் தான். வேணாம், நீ பாடாத, நான் போயிடுறேன். அந்த பயம் இருக்கட்டும், நான் ஏசப்பாவோட பிள்ளை, அவரின் ரத்த கோட்டைக்குள்ள நான் இருக்கிறேன். அப்பாடா, இந்த சாத்தான் தொல்லை ஓஞ்சிச்சு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சாத்தான் வந்தானா பைபிள் படிக்காதன்னுவான், ப்ரேயர் பண்ணாதன்னுவான், பாட்டு பாடாதன்னுவான், அதுக்கப்புறம் போன் பாரு, ஷார்ட்ஸ் பாரு, யூடியூப் பாரு, நீ உன் தப்பான ஃப்ரெண்ட்ஸ் கூட போ, இந்த வழியில போக கூடாது, இந்த வழியில தான் போகணும், ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போவாதன்னு நிறைய நம்மளை சோதிப்பான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மலாம் இந்த பாட்டு பாடி எப்பப்ப சாத்தான் நம்ம கிட்ட வரணும், நம்ம பாட்டு பாடி அவனை அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சரி, ஓகே. இப்ப நம்ம ப்ரேயர் பண்ணலாமா ஏசப்பா கிட்ட? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீங்க சாத்தான் எங்களை சோதிக்காம இருக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். அன்டில் then, நான் உங்க சாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. God bless you.